நீங்கள் எலக்ட்ரிஷனா இந்த டூல் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். இது எதுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நம்ம எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு பார்க்கும்போது பைப்பு யூஸ் பண்ணுவோம். அந்த பைப்புக்கு வந்து பெண்டு தேவைப்படும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வளைச்சி போகிறதுக்கு பெண்டு தேவைப்படும். அந்த பெண்டு நம்ம வாங்காமல் பைப்புலேயே பெண்ட் பண்ணுறதுக்கான உள்ள ஸ்ப்ரிங் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பைப்பு பீஸ் எடுத்துக்கிட்டோம். எங்கள்கிட்ட பெரிய பைப்பு இல்லை, அதனால சின்ன பீஸ் எடுத்துக்கிட்டோம். அந்த சின்ன பீஸில் வந்து ஸ்ப்ரிங்கை விட்டுக்கிட்டு லைட்டாக காலுக்கிட்ட வச்சு ஒரு அழுத்த அழுத்தினோம்னாலே பைப்பு பெண்ட் ஆகிடும். பைப்பு உடையாமல் பெண்ட் ஆகும். இது நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கணுங்கிறதுக்காக சின்ன பீஸில் செஞ்சேன். பெரிய பைப்பில் கப்ளர் இருக்கும். அந்த கப்ளர் உள்ள பைப்பில் மட்டும்தான் நீங்கள் பெண்ட் பண்ண முடியும். ஏன்னா கப்ளர் இருந்தால் தான் இன்னொரு பைப்பில் நம்ம ஜாயின் பண்ண முடியும் பெண்டை. அதுக்காக தான் நான் கப்ளர் இருக்கிற பைப்பில் பெண்ட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இந்த ஸ்ப்ரிங்கு எங்கடா கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா, இது வந்து எலக்ட்ரிக்கல் கடையில் கிடைக்கும். அப்படி கிடைக்கலனா ஆன்லைனில் போயிட்டு நீங்கள் எலக்ட்ரிக்கல் பைப்பு பெண்டு ஸ்ப்ரிங் அப்படின்னு போட்டிங்கனாலே வரும், நீங்கள் வாங்கிக்கலாம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த தகவல் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா தெரிஞ்சதோடு விட்டுறாமல் ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Please subscribe.
Idea என்றும் எப்போதும் உங்க பொழுது போக்கிற்கு தான் நோவே ஐடியா. மீண்டும் வருவேன். இந்த கேளுங்க பாருங்க மீண்டும் சீக்கிரம்.